தமிழ்நாட்டில் பள்ளி மாணவர்கள் இடைநிற்றல் அதிகரிப்பு. இந்திய பள்ளி கல்வித்துறையின் புதிய தரவுகள். புள்ளி விவரங்களில் குளறுபடி உள்ளதாக தமிழக அரசு குற்றச்சாட்டு. தமிழ்நாட்டில் தொடக்க மற்றும் நடுநிலை பள்ளிகளின் மாணவர்களின் இடைநிற்றல் விகிதம் பூஜ்ஜியத்திலிருந்து ரெண்டு புள்ளி எட்டு சதவீதமாக அதிகரித்துள்ளதாக இந்திய கல்வித்துறை அமைச்சகத்தின் புள்ளி விவரங்கள் கூறுகிறது. அதுவே உயர்நிலை பள்ளிகளின் இடைநிற்றல் விகிதம் எட்டு புள்ளி ஐந்து சதவீதமாக உயர்ந்துள்ளதாக தரவுகள் கூறுகின்றன. இடைநிற்றல் விகிதம் அதிகரிப்பதற்கு புலம்பெயர் தொழிலாளர்கள், குடும்ப பிரச்சனைகள் உள்ளிட்ட பல்வேறு காரணங்கள் உள்ளதாக கல்வியாளர்கள் கூறுகின்றனர். ஆனால் தரவுகளில் பெருமளவு முரண்பாடு உள்ளதாக தமிழக பள்ளி கல்வித்துறை அறிவித்துள்ளது. தமிழ்நாட்டில் இடைநிற்றல் விகிதம் அதிகரித்திருப்பதற்கு என்ன காரணம், இந்திய கல்வித்துறை அமைச்சக புள்ளி விவரம் என்ன கூறுகிறது என்பதை பற்றி பார்ப்போம். இந்தியாவில் ஒவ்வொரு ஆண்டும் அரசு பள்ளிகள், அரசு உதவி பெறும் பள்ளிகள் மற்றும் சுயநிதி பள்ளிகளில் மாணவர் சேர்க்கை விகிதம் குறித்து தரவுகளை இந்திய கல்வித்துறை அமைச்சகம் வெளியிட்டு வருகிறது. அதன்படி தொடக்க பள்ளிகள், நடுநிலை பள்ளிகள் மற்றும் உயர்நிலை பள்ளிகள் ஆகியவை குறித்த விவரங்கள் இதில் இடம்பெறுவது வழக்கம். இந்திய கல்வி அமைச்சகத்தின் கீழ் வரும் ஒருங்கிணைந்த மாவட்ட தகவல் அமைப்பின் இணையதளத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மற்றும் இருபத்தி ஐந்தாம் கல்வியாண்டு நிலவரம் தொடர்பான விவரங்கள் வெளியிடப்பட்டுள்ளன. அதன்படி தமிழ்நாட்டில் உள்ள தொடக்க பள்ளிகளின் இடைநிற்றல் ரெண்டு புள்ளி ஏழு சதவீதம், அதுவே நடுநிலை பள்ளிகளில் ரெண்டு புள்ளி எட்டு சதவீதமும் உயர்நிலை பள்ளிகளில் எட்டு புள்ளி ஐந்து சதவீதமும் இடைநிற்றல் பதிவாகியுள்ளது. இதற்கு முந்தைய கல்வியாண்டில் தமிழ்நாட்டில் தொடக்க பள்ளிகள் மற்றும் நடுநிலை பள்ளிகளில் இடைநிற்றல் என்பது பூஜ்ஜியமாக இருந்தது. உயர்நிலை பள்ளிகளில் ஏழு புள்ளி ஏழு சதவீதம் என்ற அளவில் இடைநிற்றல் இருந்துள்ளது. தமிழ்நாட்டில் முப்பத்தி ஏழாயிரத்தி ஐநூத்தி தொண்ணூத்தி ஐந்து அரசு பள்ளிகளும் ஏழாயிரத்தி இருநூத்தி எண்பத்தி ஒன்பது அரசு உதவி பெறும் பள்ளிகளும் பனிரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பது சுயநிதி பள்ளிகளும் அறுபத்தி ஐந்து மத்திய அரசு பள்ளிகளும் செயல்பட்டு வருகின்றதாக பள்ளிக்கல்வித்துறை கூறுகிறது. இவற்றில் ஒரு கோடியே இருபத்தி ஒரு லட்சத்தி இருபத்தி இரண்டாயிரத்தி எண்ணூத்தி பதினான்கு பேர் படித்து வருவதாக பள்ளிக்கல்வித்துறை தரவு தெரிவிக்கின்றன. இவைகளில் பெரும்பாலான மாணவர்கள் தொடக்க, நடுநிலை மற்றும் உயர்நிலை பள்ளிகளில் படித்து வருகின்றனர். இந்த வகையில் சுமார் மூன்று லட்சத்துக்கும் மேற்பட்ட மாணவர்கள் வகுப்பறைக்கு வரவே இல்லை என்பதை இதன் மூலம் அறிந்து கொள்ளலாம். தெலுங்கானா மாநிலத்தில் தொடக்கம் மற்றும் நடுநிலைப் பள்ளி இடைநிற்றல் என்பது பூஜ்ஜியமாக உள்ளது. ஆனால் அம்மாநிலத்தில் உயர்நிலைப் பள்ளிகளில் இடைநிற்றல் என்பது பதிமூன்று புள்ளி இரண்டு சதவீதமாக உள்ளது. இதற்கு முந்தைய ஆண்டில் தெலுங்கானாவில் தொடக்கம் மற்றும் நடுநிலை இடைநிற்றல் என்பது பூஜ்ஜியமாகவும் உயர்நிலைகளில் பதினொன்று புள்ளி நான்கு சதவீதமாகவும் பதிவாகியிருந்தது. அதேபோல் கேரளாவில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் தொடக்க பள்ளிகளில் ஜீரோ புள்ளி எட்டு சதவீதமாகவும் நடுநிலை பள்ளிகளில் ஜீரோ புள்ளி நான்கு சதவீதமாகவும் இடைநிற்றல் பதிவாகியுள்ளது. அதுவே உயர் பள்ளிகளில் இடைநிற்றல் நான்கு புள்ளி எட்டு சதவீதமாக உள்ளது. அம்மாநிலத்தின் இருபத்தி மூன்று மற்றும் இருபத்தி நான்காம் கல்வியாண்டின் தொடக்கம் மற்றும் நடுநிலைப் பள்ளிகளின் இடைநிற்றல் என்பது பூஜ்ஜியமாகவும் உயர்நிலைப் பள்ளிகளில் மூன்று புள்ளி நான்கு சதவீதமாகவும் இருந்துள்ளது.
அதேபோல ஆந்திராவில் தொடக்க கல்வியில் ஒன்று புள்ளி நான்கு சதவீதமும், நடுநிலை பள்ளிகளில் மூன்று புள்ளி ஏழு சதவீதமும், உயர்நிலைப் பள்ளிகளில் பதினைந்து புள்ளி ஐந்து சதவீதமும் இடைநிற்றலும் பதிவாகியுள்ளது. யுடைஸ் தரவுகளின்படி உத்தரப்பிரதேச மாநிலத்தில் உள்ள தொடக்க பள்ளிகளில் இடைநிற்றல் என்பது பூஜ்ஜியமாக உள்ளது. நடுநிலை பள்ளிகளில் இடைநிற்றல் மூன்று சதவீதமாகவும் உயர்நிலைப் பள்ளிகளில் ஏழு சதவீதமாகவும் பதிவாகியுள்ளது. இதற்கு முந்தைய கல்வியாண்டில், அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று மற்றும் இருபத்தி நான்காம் கல்வியாண்டில் உத்தரப்பிரதேசத்தில் தொடக்க பள்ளிகளில் ஒன்று புள்ளி ஏழு சதவீதமும், நடுநிலை பள்ளிகளில் மூன்று புள்ளி ஒன்பது சதவீதமும், உயர்நிலைப் பள்ளிகளில் எட்டு புள்ளி ஏழு சதவீதம் இடைநிற்றல் பதிவாகியிருந்தது. குஜராத் மாநிலத்தில் தொடக்க பள்ளிகளில் இடைநிற்றல் ஜீரோ புள்ளி இரண்டு சதவீதமாக உள்ளது. நடுநிலைப் பள்ளிகளில் ஐந்து புள்ளி எட்டு சதவீதமாகவும் உயர்நிலைப் பள்ளிகளில் பதினாறு புள்ளி ஒன்பது சதவீதமாகவும் உள்ளது. தமிழ்நாட்டில் இடைநிற்றல் விகிதம் அதிகரித்ததற்கு சில காரணங்களை முன்வைக்கிறார் கல்வியாளர் பிரான்சிஸ் கஜேந்திர பாபு. மாணவர்களுக்கு படிப்பதற்கான ஆர்வத்தை எந்த அளவுக்கு வளர்த்துள்ளோம் என்பது முக்கியமானது. முதல் வகுப்பு தொடங்கி பள்ளி படிப்பு முடியும் வரை உடல் நலம் முதல் மனநலம் வரை அனைத்தையும் கண்காணிக்க வேண்டிய பொறுப்பு பள்ளி கல்வித்துறைக்கு உள்ளது. எண்ணும் எழுத்தும் மட்டும் கல்வி அல்ல, அவர்களின் சமூக பொருளாதார சூழல் மிக முக்கியமானவையாகும். இடைநிற்றலில் தமிழ்நாட்டை சார்ந்த குழந்தைகள் பாதிக்கப்பட்டார்களா அல்லது புலம்பெயர் குழந்தைகள் பிரச்சனை ஏற்பட்டதா என்பதை அரசு விளக்க வேண்டும் எனவும் கூறுகிறார். குடும்பத்தில் பெற்றோர்களிடையே நிலவும் பிரச்சனைகள் அவர்களின் சமூக பொருளாதார சூழல் காரணமாகவும் இடைநிற்றல் அதிகரிப்பதற்கு வாய்ப்புகள் உள்ளதாக கூறுகிறார். மேலும் இன்றைய காலகட்டத்தில் உடல் உழைப்பு தொழிலாளர்களுக்கு அதிக சம்பளம் கொடுக்கப்படுகிறது. தினசரி ஐநூறு ரூபாய் முதல் ஆயிரம் ரூபாய் வரை வழங்கப்படுகிறது. இதனால் மாணவர்களை சிறுவயதிலேயே பணம் சம்பாதிக்க ஊக்குவிக்கும் வேலைகளும் நடக்கின்றன. இது தவிர தேசிய கல்விக் கொள்கை தொடர்பாக மத்திய அரசுக்கும் தமிழ்நாடு அரசுக்கும் இடையே மோதல்கள் உள்ளன. ஆகவே புள்ளி விவரம் பற்றிய தமிழ்நாடு பள்ளிக்கல்வித்துறை விளக்கம் அளிக்க வேண்டும் என்று கூறுகிறார். தமிழ்நாட்டின் பள்ளிகளில் மாணவ மாணவிகளை சேர்க்கும் போது எம்எஸ் தளத்தில் பதிவு செய்யப்படுகிறது. பிளஸ் டூ முடிக்கும் வரையில் அது பராமரிக்கப்படுகிறது. பிறகு உயர்கல்வியில் அவர்கள் இணைத்துக் கொள்வதை உறுதி செய்வதற்கு உமிஸ் நம்பர் தளத்தில் பதிவிடப்படுகிறது. ஒரு பள்ளியில் இருந்து இடம் மாறி வேறு பள்ளியில் மாணவர்கள் சேர்ந்தால் அது முறையாக எமிஸ் தளத்தில் கண்காணிக்கப்படுகிறது. இடம்பெயரும் மாணவர் விவரம் குறித்த பதிவு செய்வதில் தாமதம் ஏற்படும் போது இடைநிற்றல் கணக்குகள் சேர்ந்து விடுகிறது என கூறுகிறார் தமிழக ஆரம்ப பள்ளி ஆசிரியர் கூட்டணியின் பொதுச் செயலாளர் தாஸ். தமிழ்நாட்டின் தொழிலாளர்களுக்கு அருகில் புலம்பெயர் தொழிலாளர்கள் அதிகம் தங்க வைக்கப்படுவதாக கூறும் அவர், அருகில் உள்ள பள்ளிகளில் அவர்களின் குழந்தைகள் படிக்கின்றன, ஆனால் அவற்றின் கூடுதல் கண்காணிப்பு தேவைப்படுகிறது என்கிறார். அவர்களில் பலரும் குழந்தைகளை பள்ளியில் சேர்க்க வருவதாக கூறும் தாஸ், நடப்பு கல்வியாண்டில் மூன்றுக்கும் மேற்பட்ட ஒடிசா மாநில குழந்தைகளை கண்டறிந்து பள்ளியில் சேர்த்தோம் என்று கூறியுள்ளார். பெற்றோரின் நேரடி கண்காணிப்பின்மை, பெற்றோர் ஆதரவு இல்லாதது, ஆதரவற்ற குழந்தைகள், தொழிலுக்காக பெற்றோர் இடம்பெயர்தல் உள்ளிட்ட காரணங்களாக இடைநிற்றல் அதிகரிப்பதாகவும் கூறுகிறார். மத்திய கல்வி அமைச்சகத்தின் கீழ் வரும் யுடைஸ் தளத்தின் மாணவர் சேர்க்கையின் போது ஆதார் இருந்தால் மட்டுமே ஏற்றுக்கொள்ளும். ஆனால் எமிஸ் செயலியில் அப்படி இல்லை. சேர்க்கை நடந்தாலே பதிவு செய்யப்பட்டுவிடும். அந்த வகையில் இடைநிற்றல் தொடர்பான வெளியான முழுமையான விவரங்கள் ஆய்வு செய்தால் உண்மை நிலவரம் தெரிய வரும். தமிழ்நாட்டில் யுடைஸ் மற்றும் எமிஸ் என இரண்டு வகையான மாணவர் சேர்க்கை பதிவுகள் நடைமுறையில் இருக்கின்றன. இரண்டில் ஒன்று மட்டுமே பெறப்பட்டால் சரியான விவரம் வெளியில் வரும். யுடைஸ் கூறியுள்ளதைப் போல இடைநிற்றல் இருப்பதற்கு வாய்ப்புகள் இல்லை. அதாவது மாநில அரசின் எமிஸ் செயலியில் ஆதார் இல்லாத மாணவர்களின் சேர்க்கை பதிவாகும் போது மத்திய அரசின் யுடைஸ் தளத்தில் ஆதார் கட்டாயம் என்பதால் அந்த மாணவர்களின் சேர்க்கை பதிவாகாது. இதனால் யுடைஸ் அடிப்படையில் பார்க்கையில் தமிழ்நாட்டில் மாணவர் இடைநிற்றல் அதிகம் இருப்பது போன்ற தோற்றம் இருப்பதாக பள்ளிக்கல்வித்துறை உயர் அதிகாரிகள் தெரிவிக்கின்றனர். பள்ளிகளில் மாணவர்கள் இடைநிற்றலை தவிர்ப்பதற்கு ஏராளமான முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் காலை உணவு திட்டம் மூலம் இடைநிற்றல் குறைந்து வருகை அதிகரித்துள்ளதாகவும் மாநில திட்டக்குழு அறிக்கை கூறுகிறது. தமிழ்நாட்டில் தொடக்க பள்ளிகள் மற்றும் நடுநிலைப் பள்ளிகள் இடைநிற்றல் என்பது வெகுவாக குறைந்துவிட்டது. மாணவர் சேர்க்கை தொடர்பான தரவுகளை பதிவேற்றுவதில் தாமதம் ஏற்படுவது உட்பட சில காரணங்கள் இருப்பதனால் இதுபோன்ற குளறுபடிகள் ஏற்பட்டிருக்கலாம் என கூறப்பட்டுள்ளது. இடைநிற்றலுக்கான தீர்வு குறித்து குழந்தைகள் நல செயல்பாட்டாளர் ஆ தேவநேயம் பேசுகையில், தமிழ்நாட்டில் தொண்ணூத்தி ஐந்து சதவீதத்துக்கு மேற்பட்ட பிரசவங்கள் மருத்துவமனைகளில் நடக்கின்றன. குழந்தை பிறந்தவுடன் அதற்கு டிராகிங் எண் கொடுக்க வேண்டும். குழந்தை தடுப்பூசி செலுத்துவது, அங்கன்வாடியில் சேர்ப்பது முதல் உயர்கல்வி வரை அனைத்தையும் இதன் மூலம் கண்காணிக்க முடியும். அப்போதுதான் இடைநிற்றலுக்கு நிரந்தர தீர்வு காண முடியும் என்று குறிப்பிடுகிறார். அதேபோல் தமிழ்நாட்டில் பள்ளிக்கல்வித்துறை ஆண்டுக்கு பல ஆயிரம் கோடி ரூபாய் வரை செலவிடப்படுவதாக கூறும் அவர், இந்த வகையில் பிறப்பு முதல் உயர்கல்வி வரை குழந்தைகளை கண்காணிப்பதில் அரசுக்கு எந்தவித சிரமமும் இருக்கப் போவதில்லை என்று கூறுகிறார்.